Chrompet ராதாநகர் பகுதியில் புதிதாக கட்டி திறக்கவுள்ள சுரங்க பாலத்திற்கு மறைந்த கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் பெயர் சூட்ட வேண்டும் என்று தாம்பரம் மாநகராட்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் புசிரா பானு நாசர் கோரிக்கை. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குரோம்பேட்டை ராதாநகர் 26வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் குரோம்பேட்டை ராதாநகர் பகுதிகளையும் GST சாலையையும் இணைக்கும் வகையில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணி தற்போது நடந்து முடியும் நிலையில் உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தாம்பரம் மாநகராட்சி மதிமுகவை சேர்ந்த 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புசிரா பானு நாசர் தாம்பரம் மாநகராட்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் விரைவில் திறக்கவுள்ள சுரங்கப்பாதைக்கு குரோம்பேட்டை பகுதியில் வாழ்ந்து மறைந்த நம் நாட்டு சுதந்திரத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் எடுத்துக்காட்டாக இருக்கின்ற குரோம்பேட்டை பகுதியில் வாழ்ந்து மறைந்த கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் என்று அழைக்கின்ற இஸ்மாயில் சாஹிப் என்ற பெயரை சுரங்கப்பாதைக்கு வைக்குமாறு மாமன்ற கூட்டத்தில் மதிமுகவை சேர்ந்த 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புசிரா பானு நாசர் கோரிக்கை ஒன்றை கொண்டு வந்தனர். இதனை பரிசீலனை செய்து தாம்பரம் மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் உட்பட அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் சுரங்கப்பாதைக்கு காயிதே மில்லத் அவர்களின் பெயரை வைப்பதற்கு ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினர். மேலும் இதுகுறித்து தாம்பரம் மாநகராட்சி மூலமாக தமிழக அரசுக்கும் கோரிக்கையை முன்வைத்தனர்.